ஹாய் ஆல், அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மார்னிங் வந்துட்டு 4:30க்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மார்னிங்கே எழுந்திரிச்சு அழகாக வந்து நானும் பாப்பாவும் வந்து கோலம் போட்டோம். ரொம்ப பெருசாக போடல, ரொம்ப சிம்பிளாக தான் போட்டோம். பாப்பா ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க. ஸோ பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டோம், விறகுலாம் எடுத்து செட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அடுப்பு ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு அடுப்பு ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அடுப்பு ஓப்பன் பண்ணுறது வந்து நம்ம வீட்டு சிங்கக்குடி தான் இன்றைக்கி அடுப்பு ஓப்பன் பண்ணார். அவர் தான் மண்வெட்டியை போட்டு நல்லா அழகாக ஃபுல்லாக உள்ளே இருக்க மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக வந்து கூட நானும் ஹெல்ப் பண்ணேன். ரொம்ப நல்லபடியாக வந்துட்டு அடுப்பு ஓப்பன் பண்ணிட்டோம். அத்தை வந்து கடப்பாரையால் குத்தி விட்டாங்க. ஸோ நானும் தம்பியும் வந்துட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இது அடுப்பு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சைடில் வந்து அடுப்பு வைக்கிறதுக்கு வந்து கல்லை வந்து கழுவிட்டு அதில் வந்து பொட்டு வச்சிடணும். எல்லா வேலையுமே வந்து அவர் தான் இன்றைக்கி செஞ்சார். பொட்டு வச்சு 4 இதில் வந்துட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றைப்படையில் தான் வைப்பாங்க. 7, 5, 9 அந்த மாதிரி தான் கல் வைக்கணும். ஸோ புது பானை புதுசாக வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு எல்லாமே வந்து ஆல்ரெடி வாங்கி செட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதுக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு அழகாக அடுப்பில் வச்சாச்சு. முதல் முதல்ல அடுப்பு எரிய வைக்கும்போது பார்த்திங்கன்னா கற்பூரம் போட்டு தான் வந்து சாமி கும்பிட்டு கற்பூரத்தை வச்சு தான் வந்துட்டு அடுப்பு எரிய வைக்கணும். ஸோ விளக்கேற்றிட்டு அழகாக கற்பூரம் வச்சு அடுப்பு எரிய வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்கு தேவையான தண்ணியை வச்சுட்டு ஒலைய வச்சாச்சு. நம்ம வந்து பால் ஊற்றிட்டு பால் பொங்கல் இல்லைங்களா, ஸோ அதனால் வந்து பால் ஊற்றி ஒலை வச்சிட்டோம். நம்ம அந்த சைடில் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு பக்கம் மார்னிங் எழுந்திரிச்சால டீ காஃபி குடிச்சிட்டு நம்மளுடைய ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அத்தை ஒரு சைடில் வந்து அடுப்பு பார்த்துட்டு இருந்தாங்க. நல்லபடியாக வந்துட்டு பெரிய பாத்திரம் வந்துட்டுருந்தாலும் அரிசி கொஞ்சம் நிறைய வச்சுருந்தோம். குட்டி பாத்திரத்துக்கு பானைக்கு தனியாக அரிசி போட்டு ஒலையெல்லாம் போட்டு அரிசி ரெடி பண்ணி வச்சாச்சு. எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து புதுசாக வந்து அடுப்பு திறந்து தான் வந்து பொங்கல் வைப்பாங்க. சிட்டி சைடில் வந்து எல்லாருமே கேஸில் வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி அடுப்பு பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னாலே வருஷம் வருஷம் புது அடுப்பு திறந்து தான் பொங்கல் வைக்கணும். புது பானை வச்சு தான் வந்துட்டு பொங்கலும் செய்யணும். அதுதான் நம்ம கிராமத்து நம்ம விவசாயிகள் வந்துட்டு விவசாயத்துக்கு கொடுக்குற மரியாதையும் கூட. நம்ம ஒரு சைடில் வந்துட்டு அத்தை வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு பொங்கல். அதுக்கப்புறம் சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து பருப்பு வேக வச்சுட்டோம். காயெல்லாம் கட் பண்ணாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு பார்த்திங்கன்னா வாழைக்காய் வந்து வேக வச்சுருந்தேன். காயெல்லாம் கட் பண்ணி வச்சு பூசணிக்காவும் வந்து ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற அருவா, மம்முட்டி, மண்வெட்டி, அதுக்கப்புறம் குடுவா, அதுக்கப்புறம் படி, இது எல்லாமே வந்துட்டு கழுவி திருநீர் போட்டு குங்குமம் வச்சு பொட்டு வைப்போம். ஏன்னா நம்ம வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குற மரியாதை வருஷத்தில் இந்த 2 நாள் வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்றது தான் வந்து இந்த 2 நாள் அவங்களுக்குடைய ஸ்பெஷல்ன்றதுனால நம்ம அதுக்கு யூஸ் பண்ணுற எல்லா மெட்டீரியல்ஸும் வச்சுட்டு பொட்டு வச்சு சாமி கும்பிட்றது தான் வழக்கம். அதுதான் நம்ம சைடில் எல்லா விவசாயிகளும் பண்ணுற ஒரு வழக்கம். அது அவங்களுக்கு கொடுக்குற கௌரவம் கூட இது. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பார் ரெடி ஆகிடுச்சு, பருப்பு வெந்தாச்சு, வாழைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ பிள்ளைங்கள்லாம் எழுந்திரிச்சு அவங்கள குளிக்க வச்சு நான் ஒரு பக்கம் போயிட்டேன். அதுக்குள்ளே அத்தை வந்து செஞ்சுட்டாங்க. ரசம், வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், சாம்பார், பூசணிக்காய் கூட்டு, அதுக்கப்புறம் பொங்கலும் ரெடி. படையல் போட்டாச்சு. பூசணி இலையில தான் வந்து படையல் போடுவாங்க. பூசணி இலை, பிரண்டை பூ, புலாப்பூ இதெல்லாமே வச்சு தான் சாமி கும்பிடுறது. நல்லபடியாக தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டு மார்னிங் அடுப்புக்கும் வந்துட்டு நம்ம வந்து பொங்கல் வச்சு படைக்கணும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு வழக்கம் போல் என்ன அம்மா வீட்டுக்கு தான் ட்ராவல். ஸோ கார் எடுத்துகிட்டு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். நம்ம வீட்டில் வந்து அழகாக தங்கச்சி கோலம் போட்டிருந்தா. அதை பார்க்குறதுக்கு 2 கண்ணு பத்தாது. நம்மளுக்கு அவ்வளோலாம் போட தெரியாதுங்க. பட் அவள் சூப்பராக போட்டிருந்தா கோலம். நம்ம வீட்லேயுமே இதே மாதிரி அடுப்பு திறந்து தான் பொங்கல் வச்சுருந்தாங்க. நாங்கள் வரதுக்குள்ளே எல்லாம் முடிஞ்சு போச்சு, லேட்டாக தானே வந்தோம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அழகாக மேலே போயிட்டு நல்லா ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ரிலாக்ஸாக விளையாடிட்டு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரிட்டன் பேக் டு ஹோம் நான் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பை ஃபார் வாட்சிங்.